வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் சிற்றினம் சேராமை அதிகாரத்தில் ஏழாவது குறள். மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். பாருங்கள், இந்த குறள் முதல்ல பொருள் பார்த்துருவோம், அப்புறம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம். மண்ணுயிர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து நிலை பெற்ற உயிர்கள். அந்த உயிர்களுக்கு மனத்தினுடைய நன்மை, அதாவது மனம் வந்து நல்லா இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கின்ற மனம் செல்வத்தை தரும். ஆக்கம் அப்படின்ட்டு செல்வம் நம்ம பார்த்துருக்கோம், செல்வத்தை தரும். இனநலம், நாம் சேர்ந்திருக்கின்ற அந்த இனத்தினுடைய நன்மை எல்லா புகழையும் தரும். எல்லா புகழும் தரும் அப்படின்னு போட்டிருக்காரு இல்லையா? அது வந்து நமக்கு எல்லா புகழையும் தரும் அப்படின்னு பொருள். இப்போது இதில் பரிமேலழகர் உரை எழுதும்போது என்ன எழுதுறாரு அப்படின்னா, இனநலம் எல்லா புகழும் இம் போட்டிருக்காரு இல்லையா? அது என்ன அப்படின்னாக்கா, மனநலம் செல்வத்தை தரும், ஆனால் அந்த இனநலம் செல்வத்துடன் மற்ற புகழையும் தரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக, அதை வந்து வலியுறுத்துறதுக்காக அந்த உம்மை உம்மை தொகை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உம் போட்டிருக்காரு அப்படின்னு பரிமேலழகர் எழுதுகிறார். அது எப்படி எழுதுறாருன்னா, இனத்து நன்மை அதனோடு எல்லா புகழையும் தரும். எதனோடு? மனநலத்தோடு, மனநலம் கொடுக்கக்கூடிய செல்வத்தோடு எல்லா புகழையும் தரும் அப்படின்னு சொல்கிறாரு. சிலர்கிட்ட வந்து பணம் வந்து சேர்ந்துரும், ஆனால் அது வந்து புகழாக மாறாது. ஏன்னா ஒரு புகழ் வரணும் அப்படின்னாக்கா மகரிஷி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நாம் மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிகளால் செயல்களால் அவர்கள் பயன் பெறும்பொழுது அவர்கள் கொடுக்கின்ற பாராட்டு தான் வந்து உண்மையான புகழ் அப்படின்னு சொல்லி. அதுதான் உண்மையும் கூட. நம்முடைய செயல்கள் வந்து மற்றவர்களுக்கு பயனை தரணும். அந்த பயன்பெற்ற மக்கள் மக்கள் வந்து அவர் செஞ்ச செயல்னால் நான் இவ்வளோ உயர்வடைந்திருக்கேன் அப்படின்னு பாராட்டணும். அதுதான் உண்மையான புகழ். அந்த புகழ் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா இனநலத்தோடு தான். ஏன்னா செல்வத்தை வச்சுட்டு நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நல்லவர்களோட சேர்ந்துருந்தோம்னா நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நல்லவர்களாக, நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் நாமும் அவர்களோடு சேர்ந்து நல்ல விஷயங்களை செய்வோம், தர்ம காரியங்களை செய்வோம். அப்போ நமக்கு இந்த புகழ் வந்து வரும். இதே வந்து சேருகின்ற இடம் சரியாக இல்லாமல் இருந்ததுன்னா, நமக்கு மனநலம் நல்லா இருந்தது இருந்து அதனால் நமக்கு செல்வம் கிடைச்சிதுன்னா கூட அந்த செல்வம் நம்முடன் இருப்பவர்கள் சரி இல்லை என்றால் தேய்ந்து போகவும் வாய்ப்பு உண்டு. நம்முடைய மனநலமும் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அதனால தான் இனநலம் ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு.
இது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த அதிகாரம் பார்த்திங்கன்னா சிற்றினம் சேராமை. ஆனால் அதில் வந்து வள்ளுவர் வந்து இந்த சிற்றினம் பற்றி வந்து நிறைய சொல்லவே இல்லை பாருங்கள். சில குறளை சொன்னதோடு அப்படி தொட்டு காட்டிட்டு அந்த இனம் நல்லதாக இருந்தால் உனக்கு இந்த புகழ் வரும், இந்த இனம் நல்லதாக இருந்தால் உனக்கு எல்லா விஷயமும் நடக்கும் அப்படியே சொல்லிகிட்டே வர்றாரு. அதை நம்ம முதலையும் பார்த்தோம். அதை வந்து நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு கூட சொல்லும்போது எதை அவர்கள் செய்ய வேண்டுமோ அதை திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். அந்த செய்கின்ற விஷயங்களில் ஏதாவது தீமை சின்னது பெருசு அப்படி இருந்ததுன்னா அதை தொட்டு காட்டிட்டு கோடிட்டு காட்டிட்டு போனால் போதும், குழந்தைங்க வந்து புரிஞ்சுக்கும். ஏன்னா இந்த விஷயந்தான் நல்லதை தான் செய்யணும் செய்யணும்னு சொல்லும்போது அவர்களோட மனம் வந்து அதுலேயே வந்து நிறைந்து நிற்கும்போது நல்லதே செய்வார்கள். அதனால தான் அதனால் மனநலம் அப்படின்றது ஆக்கத்தை, அந்த அறத்தை உண்டாக்கும். இனநலம் அப்படின்றது மனநலத்தை மட்டுமன்று எல்லா புகழையும் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறாரு. அதனால் நாம் யாரிடம் சேர்கின்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.